Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. பச்சை வேட்டி தேங்காய் நாறு கயிற்றால் சாட்டையடி, செருப்பை கழட்டிட்ட முருகனிடம் போரோம் என அண்ணாமலை. சென்னை மாணவி பாலியல் தாக்குதல், அண்ணாமலையின் சாட்டையடி. தேர்தல் தோல்விக்கு பரிகாரம் தேட சவுக்கடியா, அண்ணாமலைக்கு அமைச்சர் சேகர் பாபு கேள்வி. இதை பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் தனது ஆண் நண்பர் ஒருவருடன் பல்கலைக்கழக வளாகத்தில் பேசிக்கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் அந்த மாணவரை தாக்கிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தரப்பிலிருந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். ஞானசேகரன் மீது சென்னையில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யும் போது அவர் கீழே விழுந்து கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கின் FIR copy வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல் மற்றும் போக்சோ வழக்குகளில் பதியப்பட்ட நபரின் விவரங்கள் வெளியிடக்கூடாது என்பது சட்டம். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பெயர், முகவரியுடன் கூடிய FIR copy வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது அவர், தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, FIR எப்படி வெளியே கசிந்தது, காவல்துறையினரை தவிர அந்த FIRஐ யார் வெளியிட முடியும்? ஏதோ அந்த பெண் குற்றம் செய்த மாதிரி FIR எழுதியிருக்கிறார்கள். இந்த பெண்ணின் பெயர், செல்போன் எண், அந்த பெண்ணின் பெயர், செல்போன் எண், தந்தை பெயர், ஊர் பெயர் இதெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் போலீஸ் வெட்கப்பட வேண்டும்.
அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டாங்க. இந்த கட்சி பொறுப்பில் இருப்பதனால தான் மரியாதையாக பேசிக்கொண்டிருக்கிறேன். வீதிக்கு தனி மனிதனாக வந்தால் வேறு மாதிரி ஆகிவிடும். திமுகவில் பொறுப்பில் இருப்பதால் அவனை போலீசார் செக் செய்யவில்லை. அப்படி செக் பண்ணாததால் தான் அவன் தைரியமாக வெளியே வந்திருக்கிறான். அந்த எஃப்ஐஆரையும் படித்தால் ரத்தம் கொதிக்கிறது. இந்த அரசியல் வேலைக்காகாது. இனிமேல் இந்த ஆர்ப்பாட்டம் வேலையெல்லாம் இல்லை. வேறு மாதிரி தான் உங்களை டீல் செய்ய போகிறோம். நாளையிலிருந்து பாஜகவினர் ஒவ்வொருவர் வீட்டின் முன்பும் 10 மணியளவில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். நாளை 10 மணியளவில் நான் என்னை 6 முறை சாட்டையால் அடித்து கொள்ளக்கூடிய நிகழ்வை என்னுடைய வீட்டிற்கு வெளியே நிகழ்த்தப் போகிறேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் அகற்றப்படும் வரை செருப்பு அணிய மாட்டேன். நாளையிலிருந்து 48 நாட்கள் விரதம் இருக்கப் போகிறேன். பிப்ரவரி 2வது வாரம் இந்த விரதம் முடியும். ஆறுபடை வீடுகளுக்கு சென்று முருகப்பெருமானிடம் முறையிடப் போகிறேன். பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பில்லாத மாநிலத்தில் எதற்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என கட்டமாக பேசினார் அண்ணாமலை. அண்ணாமலையின் இத்தகைய பேச்சு தமிழக அரசியலில் புயலை கிளப்பியிருக்கிறது. மேலும் அண்ணாமலையின் பேச்சுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசியுமுள்ளார். அமைச்சர் சேகர்பாபு நேற்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாக ஜெயிப்போம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என கூறியிருந்தார். தேர்தலில் தோல்வியடைந்ததற்கு பிராயச்சித்தமாக அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போகிறாரா என தெரியவில்லை என்றிருக்கிறார். சட்டத்தின் ஆட்சி நடக்கும் தமிழகத்தில் புகார் வந்தவுடன் 3 மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் சாமியார் கூட்டிய கூட்டத்தில் 200 பேர் பலியாகியிருக்கின்றனர். இதுவரை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. டெல்லியில் மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளான போது என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? மணிப்பூரில் வன்முறை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சியிலும் அண்ணா என விட்டுடுங்க என்ற அபாய குரல் கேட்டபோதும் பாலியல் தொந்தரவு நடந்தது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தாமதமாக தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த வழக்கில் அரசு துரிதமாக செயல்பட்டுள்ளது. இது போன்ற சம்பவங்கள் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். விசாரணை தீவிரமாக நடந்து வருகிறது. நடந்த சம்பவம் துரதிருஷ்டவமானது. அதே சமயம் அரசு விரைந்து செயலாற்றி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியது போலவே இன்று காலை 10 மணி அளவில் தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டார் அண்ணாமலை. திமுக அரசை கண்டித்து கோவையிலுள்ள தன்னுடைய இல்லத்தின் முன்பு பச்சை வேட்டி அணிந்து சட்டை இல்லாமல் தேங்காய் நாரால் செய்யப்பட்ட சாட்டையால் 8 முறை தன்னைத்தானே அடித்து கொண்டார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அங்கே உள்ள பாஜக தொண்டர்கள் திமுகவுக்கு எதிராக முழக்கங்களையும் எழுப்பியுள்ளார்கள். இதன் பின் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, நாங்கள் எடுத்துக்கொண்ட போராட்டம் வருங்காலத்தில் மிகவும் தீவிரமாகும். ஒரு தனி மனிதன் ஆட்சியாளர்கள் மீது இருக்கும் கோபத்தை வெளிப்படுத்தும் போராட்டமோ இது கிடையாது. அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்வியின் தரம் சரிய தொடங்கியுள்ளது. பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்துள்ளது. ஒரு போராக இருந்தாலும் பெண்ணை துன்புறுத்தக்கூடாது என்பது நம்முடைய மரபு. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் பெண்களின் மீது தொடுக்கப்படும் குற்ற செயல்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தவ கேள்வியாக இன்று இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேற்கொண்டு பேசிய அவர், காவல்துறையில் பணிபுரியும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட ஒரு பெண் உயிரிழந்த வழக்கில் பணியாற்றிய அவர் குற்றவாளியை கண்டுபிடித்துள்ளார். அப்போது இறந்த பெண்ணின் தாய் அண்ணாமலையிடம், குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டீர்கள், என் பெண்ணை திருப்பிக் கொடுங்கள் என்று கேள்வி கேட்டதாக கூறிய அண்ணாமலை அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இன்று அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. சாதாரண அரசியல்வாதி போன்று அதை பேசிவிட்டு கடந்து செல்ல இயலவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் நன்றாக யோசித்துதான் இத்தகைய முடிவை எடுத்தேன் என்றும் கூறினார் அண்ணாமலை. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை காலணிகள் அணிய போவதில்லை. இது ஒரு தவமாக தமிழக மக்களுக்கு செய்கின்றோம் என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். அண்ணாமலையின் போராட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இது தொடர்பாக தங்களது கருத்தை கூறி வருகிறார்கள்.
இந்த நிலையில் அண்ணாமலை அரசியல் படிப்பதற்காக லண்டன் சென்றார் என கேள்விப்பட்டேன். இப்போதுதான் தெரிகிறது அண்ணாமலை சர்க்கஸ் படிக்க லண்டன் சென்று வந்துள்ளார் என கூறியுள்ளார் காங்கிரஸ் மூத்த தலைவரான திருநாவுக்கரசர். சர்க்கஸில்தான் கோமாளிகள் சாட்டையடித்து மக்களை மகிழ்விப்பார். ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், ஊர்வலம் என அரசியல் போராட்டங்களுக்கு எவ்வளவோ வடிவங்கள் உள்ளது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.